அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். என்னுடைய பெயர் முகமது அஜ்மல். இதற்கு முன்னதாக அலெக்சாண்டர். நான் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் ஆகிறது இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு. இன்னைக்கு பொதுவாக வந்து நம்ம இந்த நார்த்திகர்களாக இருக்கட்டும் அல்லது ஒரு சில சகோதரர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உலகம் வந்து இயற்கையாக தோன்றுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குரங்குல இருந்தால் மனிதன் வந்தான் அப்படிங்கிற ஒரு கருத்து வைக்கிறாங்க. சில பேர் நம்ம வந்து ஒரே ஒரு இறைவனை வணங்குன்னு சொல்கிறோம், அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை பல கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. சமீபத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர், பள்ளி நண்பர், அவரை சந்திச்சு அவர்கிட்ட பேசின அனுபவங்களை தான் இன்றைக்கி நான் வந்து இந்த காணொலியில் நான் வந்து பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது முதல்ல சொன்ன விஷயம் என்ன, இந்த உலகம் வந்து இயற்கையாக தோன்றுச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னார். நான் எப்படி அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆமா இந்த உலகத்தை வந்து இறைவன் ஒருத்தன் படைச்சிருக்க முடியாது, அப்படி இறைவன் ஒருத்தன் படைச்சிருந்தா அந்த இறைவன் யாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவாளித்தனமா ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டாரு. இப்ப நான் அதுக்கு நான் வந்து என்ன பதில் சொன்னா, சரி ஓகே, இந்த உலகம் வந்து இயற்கையா தோன்றுது நீ சொன்ன மாதிரியே வச்சுப்போம், என்ன தோணுச்சு முதல்ல அதை உன்னால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டேன். பதில் இல்லை. அப்புறம் நான் சொன்னேன், இந்த உலகத்துல வந்து எதுவுமே இயற்கையா தோன்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ இந்த ஒரு பேனா இருக்கு, இந்த பேனா வந்து இயற்கையா வந்துச்சுன்னு சொன்னா நீ நம்புவியா அப்படின்னு கேட்டா அது எப்படி நம்ப முடியும் அப்படின்னு அவன் பதில் சொல்றான். அதுக்கப்புறம் இந்த ஒரு பேனாவே வந்து யாரோ ஒரு ஆள் தான் படைக்க முடியும்னா அப்போ இந்த உலகத்தை வந்து தானா எப்படி உருவாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கும் பதில் கிடையாது. அவருக்கு புரியுற மாதிரி சொல்லும்போது என்ன செஞ்சேன்னா, இப்போ நான் வந்து கையில வந்து ஒரு ஐஃபோன் வச்சிருக்கேன். இந்த ஐஃபோனை வந்து உங்ககிட்ட வந்து காட்டும் போது என்ன செய்ற, டேய் என்னடா இயற்கையாக கிடச்சிச்சான்னு கேட்பியா, இல்லை எங்கே வாங்கினேன்னு கேட்பியா, அப்படிதானே உன்னுடைய கேள்வி இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமா அப்படித்தான் இருக்கும். அப்போ எப்படி இந்த உலகத்தை வந்து ஒருத்தர் வந்து படைக்காம அதுவே இயற்கையா இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவனுக்கு வந்து புரியலை. ஆனா வந்து என்ன சொல்றான்னா, இல்ல இந்த உலகம் வந்து இயற்கையா தான் உருவானுச்சு அப்படின்னு சொல்றான். ஆனா இறைவன் சொல்றான் பதிமூணாவது அத்தியாயம் மூணாவது வசனத்துல, அவன்தான் இந்த பூமியை விரித்து அதில் மலைகளை நட்டி ஆறுகளை ஓடச் செய்துள்ளான். மேலும் ஒவ்வொரு கனி வகை தாவரங்களின் ஜோடிகளையும் அதில் அவனே படைத்துள்ளான். அவனே இரவை பகலின் மீது பொருத்துகிறான். சிந்திக்கும் மக்களுக்கு இவை அனைத்திலும் பல சான்றுகள் உள்ளன அப்படின்னு சொல்றான். நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இந்த உலகம் இயற்கையாக தோன்றிருந்துச்சுன்னா காலையில சூரியன் உதித்து மாலையில வந்து மறையிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. கோள்கள் அதனோட சுற்றுவட்ட பாதையில ஒன்றோடு ஒன்று வந்து உரசாமல் மோதிக்கொள்ளாமல் இருக்கக்கூடிய வந்து ஒரு வாய்ப்பு வந்து இருக்காது. அதனால வந்து இந்த உலகத்தை வந்து இறைவன் தான் படைச்சிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த அவன்கிட்ட சொன்னேன். ரெண்டாவது விஷயம் தான் எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப சிரிப்பா போயிடுச்சு. இது வந்து யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக சொல்லல. பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னார்னா, சரி இதை விடு, அப்போ மனுஷன் குரங்குல இருந்து வந்தான்னு சொல்றல, இதை பத்தி உன்னுடைய கருத்து என்னன்னு கேட்டா, நான் சொன்னேன், நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீ என்கிட்ட கோவப்படக்கூடாது அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அப்பா மனுஷன் உங்க அப்பா குரங்கு அப்படின்னு அவனுக்கு கோவம் வந்துருச்சு. என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு, டேய் இதான்டா குரங்குல இருந்து மனுஷன் வந்தானா, இப்ப நான் என்ன சொல்றேன், மனிதர்ல இருந்து மனிதன் வந்தான். இப்ப என்னுடைய அப்பா வந்து ஒரு மனிதரு, அதனால நான் எங்க அப்பா மனுஷன் சொன்னேன். உங்க அப்பா குரங்குன்னா நீ குரங்குல இருந்து வந்தான்னு சொன்னல, சொன்னோடனே உனக்கு கோவம் வருதுன்னு சொல்லும்போது அது எப்படி என்னால ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டேன். அப்ப நான் சொன்னேன், உங்க அப்பா குரங்குல இருந்து வந்தான்னு சொன்னதுக்கு எனக்கு கோவம் வருதுன்னா, அப்ப இந்த குரங்குல இருந்து அந்த சந்ததியே வந்து சொல்லும் பொழுது அப்ப எங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பதில் கிடையாது அவனுக்கு. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு வந்து பல வகையான ஆராய்ச்சிகள் பண்ணிட்டாங்க, குரங்குல இருந்து மனுஷன் வரலன்னு சொல்லி நம்ம கண்ணு கண் கூட பாக்குறோம். அப்படி இருந்து ஏகப்பட்ட குரங்குகள் இருக்குல்ல, ஏதாவது மனுஷன் அதுல இருந்து வந்திருக்கணும்ல. அதே மாதிரி ஒரு விஷயத்த முடிச்சு போடுவாங்க இவங்க. நீங்க நல்லா கவனிச்சா தெரியும், மனுஷனையும் குரங்கையும் வந்து ஒப்பிட்டு பேசுறதை பாத்திருக்கீங்களா? மனித மனம் குரங்கு போன்றதுன்னு சொல்லுவாங்கல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா யாராவது? ஏதாவது நம்ம ஒரு விஷயம் எடுக்கும்போது நம்ம மனசு அலபாயும், இந்த குரங்கு மரத்துக்கு மரத்துக்கு தாவறதுனால வந்து மனுஷ மனம் குரங்கு போலம்பாங்க. இதுவும் பொய். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதை சொல்றேன். இது கற்பனையா இருந்தாலுமே வந்து மனுஷனுக்கும் குரங்குக்கும் சம்பந்தம் இல்லாதுங்கிறதுக்காக தான். ஒரு முறை வந்து ஒரு மனிதனும் ஒரு குரங்கும் ஒரு காட்டுல இருக்கும்போது ஒரு சிறுத்தை வந்து துரத்துது. துரத்தும் பொழுது என்ன பண்றாங்க, ரெண்டு பேரும் மரத்து மேல ஏறிக்கிட்டாங்க. மரத்து மேல ஏறினதுக்கு அந்த சிறுத்தை சொல்லுதான், அந்த மனுஷன்ட்ட கேக்குது, டேய் அந்த குரங்கு நான் பசியா இருக்க, அந்த குரங்கை கீழே தள்ளி விட்டுரு, நான் வந்து உன்னை விட்டுருந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மனுஷன் குரங்கை கீழே தள்ளி விட்டுருதான். அந்த சிறுத்தை சொல்லுதான், உனக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன், மேல போய் அந்த மனுஷனை தள்ளி விடு, நான் வந்து உன்னை விட்டுருதான் அவனை சாப்பிட்டு போயிடுறேன்னு சொல்லிடுது. இந்த குரங்கு வந்து என்ன செய்யுது, மறுபடியும் மேலே போயிட்டு உக்காந்துட்டு இருக்குது. அவனை தள்ளி விட சொல்லுது. ஆனா அந்த குரங்கு வந்து தள்ளி விடலை. மறுபடியும் அந்த சிறுத்தை என்ன செய்யுது, மனுஷன்ட்ட சொல்லுது. மனுஷன் மறுபடியும் குரங்கை தள்ளி விட்டுருதான். இப்போ வந்து சொல்ல, ரெண்டாம் முறை உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீ மறுபடியும் மேலே போ, அவனை தள்ளி விடுன்னு சொல்லும் பொழுது இந்த குரங்கு மேலே போயிட்டு சொன்னதான், நான் வந்து மனுஷனை மாதிரி நன்றி கெட்டவன் கிடையாது, எனக்கு மனசு இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த நீதி கதையில போட்டிருப்பாங்க. அப்படின்றப்போ மனுஷனுக்கும் விலங்குக்கும் உள்ள அறிவே வித்தியாசமா இருக்கும்போது இவங்க எப்படி குரங்கோட முடிச்சு போட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம வந்து அவன்கிட்ட வச்சு அதுக்கு அவன்கிட்ட பதில் கிடையாது. இறைவன் வந்து இதுக்கு என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் தான் உங்களை படைத்தான், பின்னர் உங்களுக்கு உணவளித்தான், பின்னர் அவன் உங்களை மரணமடைய செய்கிறான், பிறகு மீண்டும் உயிர்களை உயிர்ப்பிப்பான். என்ன நீங்கள் இணை வைக்கும் தெய்வங்களில் யாராவது இவற்றுள் எதையாவது செய்வோரா இருக்கின்றீரா? அவன் தூய்மையானவன். இம்மக்கள் செய்யும் இணை வைப்பு செயல்களை விட்டு அவன் உயர்ந்தவன். இந்த இடத்துல என்ன சொல்றான்னா, இறைவன் வந்து தூய்மையானவன், அந்த இணை வைப்பு செயலை விட்டு உயர்ந்தவன் அப்படின்னு சொல்றான். நம்ம இந்த இடத்துல ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். இப்போ ஒரு குரங்கு வந்து குரங்குல இருந்தா அவன் வந்தான்னு சொல்லும்பொழுது அவங்க அப்பா குரங்கு கோவம் வரும் பொழுது படைத்த இறைவனை யாரையும் நம்ம பார்த்தது கிடையாது, பல்வேறு உருவங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அப்ப அந்த இறைவனுக்கு எவ்வளவு கோவம் வரும் அப்படிங்கிறத ஏன் இவர்கள் சிந்திக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல வந்து பல கடவுள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அதுக்கப்புறம் என்கிட்ட வைக்கும்பொழுது நான் சொன்னேன், சரி ஒரு கடவுளா பல கடவுளா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டேன். இல்லை, ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ நான் சொன்னேன், சரிப்பா, இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு முஸ்லீம் வச்சுக்கோ, என்னை வந்து அல்லாஹ் படைச்சா நான் நம்புறேன். இப்போ பல கடவுள் இருந்துச்சுன்னா இவன் வந்து முஸ்லீம், இவனை வந்து இவனுடைய கடவுள் வந்து ரெண்டு கண்ணு வச்சு படைச்சிருக்காரு. அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்ம அந்த கடவுளை உயர்ந்தோம் தானே, இவன் நம்ம நம்ம ஆளுக்கு வந்து நாலு கண்ணு வச்சு படைப்போம் அப்படின்னு யாராவது நீ பார்த்திருக்கியான்னு கேட்டேன். பதில் கிடையாது. இப்போ பல கடவுள் இருந்திருந்தனா ஒரு கடவுளோட இன்னொரு கடவுள் மிகச்சி தானே இருந்திருப்பாங்க. அவனே வந்து அவன் படைப்புக்கு ரெண்டு கை வச்சிருக்கான், அப்ப நான் அவனை விட பவர்ஃபுல்லாக காட்டணும்ல, அப்ப ஏன் நான் படைச்சவனுக்கெல்லாம் நாலு கை வச்சு படைக்க வேண்டியதானே? அப்படி யாருமே கிடையாது. ஏன்னா இறைவனே தன்னுடைய திருமறையை சொல்றான், இரண்டு கடவுள் இருந்தாங்கன்னா அவங்க அவங்க படைப்பு வந்து தனித்தனி அழைச்சிருப்பாங்க, குழப்பங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றான். அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு இறைவன் படைச்சிருக்கனாலதான் இன்னைக்கு நாம எல்லாருமே வந்து ஒரே மாதிரியான ரெண்டு கண்ணு ரெண்டு கை ஒரு இதயம் அப்படிங்கிற படைப்புல இருந்திருக்கோம். இது இயற்கையாகவோ அல்லது வந்து தானாகவோ தோன்றியிருந்தா இந்த மாதிரி சீரமைப்புல இருந்திருக்காது. இப்போ இயற்கையா இருக்கு அப்படின்னா வித்தியாசமா தான் இருந்திருக்கணும், எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி இருந்திருக்க கூடாதுல்ல. ஸோ ஒருத்தர் வந்து கிரியேட் பண்ணதுனாலதான், இறைவன் வந்து நம்மளை படைச்சதுனால தான் எப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து ஒரே மாதிரியான வடிவத்துல வந்து இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து இன்னொரு விஷயத்தை நம்ம பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். நான் இப்போ நம்ம எல்லாருமே வந்து முதல் உணவு, நீங்க சாப்பிட்ட முதல் உணவு ஞாபகம் இருக்கு எல்லாருக்கும் யாருக்காவது? அது இறை நம்பிக்கை உள்ளவனா இருக்கட்டும், இறை நம்பிக்கை இல்லாதவனா இருக்கட்டும், நார்த்திகனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நம்மளுடைய முதல் உணவு வந்து பால் தான், தாய்ப்பால் தான் குடிச்சிருப்போம். இந்த இடத்துல நம்ம என்னைக்கா சிந்திச்சு பார்த்துருக்கோமா? ஒரு பெண் பெண் மூலமா தான் தாய்ப்பால் கிடைக்குது. அது அவங்க வந்து ஒரு பெண் வந்து பிறக்கும் போது அவங்களுக்கு தாய்ப்பால் உருவாகாது, அவங்க பூ பெய்யும் போது உருவாகாது, திருமணம் முடிக்கும் போது உருவாகாது, அவர்கள் வந்து கருவை வயிற்றில் சுருக்கும் போது உருவாகாது. எப்போ உருவாகும் அப்படின்னா அந்த குழந்தை வெளியில வந்த அடுத்த செகண்ட் வந்து தாய்ப்பால் வந்து உற்பத்தி ஆகுது அந்த குழந்தைக்காக. அப்போ இந்த விஷயத்தை நம்ம என்னைக்கா சிந்திச்சு பார்த்துருக்கோமா? இது வந்து இயற்கையாகவோ அல்லது வந்து தானாகவோ நடந்துருச்சுன்னா இந்த தாய்ப்பாலை வந்து எப்படி வந்து இறைவன் வந்து உருவாக்கி இருக்க முடியும்? அப்போ கேள்வி நமக்கு வரும். அப்போ வந்து இறை நம்பிக்கை உள்ளவனுக்கும் இறைவன் வந்து அங்க வந்து ஒரு உணவு ஏற்பாடு வச்சிருக்கான், இறை நம்பிக்கை இல்லாதவனுக்கும் வச்சிருக்கான். இதையே திருமலை திருக்குறான்ல வந்து இறைவன் சொல்லி காட்டுறான். இப்ராஹிம் அப்படிங்கிற இறை தோழர் வந்து பிரார்த்தனை கேட்கும் போது இங்க உள்ள நம்பிக்கையாளர்களுக்கு உணவளின்னு சொல்லும் பொழுது இறைவன் சொல்லுவான், இல்லை இல்லை, இறை மறுப்பாளர்களுக்கும் நம்ம பூமியில கொஞ்ச நாள் வந்து உணவளிப்பேன் அப்படின்னு சொல்றான். அதனால வந்து படைச்ச இறைவன் எல்லாருக்கும் உணவளிக்கக்கூடியவனா இருக்கிறான். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சான்றுகளை வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். குரான் வந்து தெளிவா சவால் விடுதுங்க. எந்த ஒரு இறைவேதமும் சவால் விடாது. நீ என்னை சிந்திச்சு பாரு. சில வேதங்கள்லாம் சொல்லும், என்னை பத்தி நீ சிந்திக்க கூடாது, கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்ல. ஆனா வந்து குரான் வந்து தைரியமா சவால் விடுது, நீ சிந்திச்சு பாரு, நான் வானத்தை பூமியை படத்துல சிந்திக்க மாட்டியா? வானத்திலிருந்து பொழிகின்ற மழை நீரை நீ சிந்திச்சு பார்க்க மாட்டியா? அது உப்பு நீரா இருந்துச்சுன்னா உன்னுடைய நிலைமை என்ன இருக்கும்? இப்படியெல்லாம் வந்து சவால் விடக்கூடிய, கேள்வி கேட்கக்கூடிய இறை வேதமாக திருமறை திருக்குரான் இருக்கு. ஏன்னா இது இறைவன்ட்ட இருந்து வந்திருக்கு. அதனால தைரியமா இறைவன் வந்து கேள்வி கேட்கிறான். நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நீங்க வந்து எல்லா தெய்வங்களையும் வந்து அழைச்சிக்கிட்டு அல்லாஹ்வை விடுத்து ஒரு ஈயாவது படைச்சு காட்டுங்கன்னு இறைவன் சவால் விடுறான். அப்போ அப்படியாப்பட்ட இறைவேதத்தை நம்ம கையில வச்சுட்டு இருக்கேன்.
விஷயங்கள் சொல்லும்பொழுது இவங்க ஏற்றுக்கொள்ளலைன்னா இவர்கள் வந்து முட்டாள் விட அடி முட்டாள்கள் என்று சொல்றதை விட வேற எதுவும் சொல்ல எனக்கு தெரியல அப்படின்னு அவன் சொன்னேன். ஆனா வந்து அதுக்கப்புறம் வந்து அவன்கிட்ட இருந்து என்னுடைய நண்பர்கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் கிடையாது. இவ்வளவு விஷயங்களுக்கு நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கிறோம். நான் கேட்டதுக்கு வந்து இயற்கையா தோன்றதுக்கு சொல்லியாச்சு, குரங்குல இருந்து வந்த சொல்லியாச்சு, பல கடவுள் இல்லைன்னு சொல்லியாச்சு. ஆனா அவருடைய பதில் என்ன, இல்லை இல்லை நான் வந்து ஏத்துக்க மாட்டேன், நான் அந்த உலகம் வந்து இயற்கையா தோன்றுச்சுன்னா நம்புவேன், மனுஷன் குரங்குல இருந்தா வருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் என்ன பண்ணேன், இந்த நார்த்திகர்கள்ட்டையும் இந்த விவாதம் பண்றவங்கள்ட்ட வந்து நம்ம பேசி பிரயோஜனம் கிடையாது, சத்தியத்தை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. நீ கேட்ட கேள்விக்கு நான் தெளிவா சொல்லிட்டேன், வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீ வந்து என்னை தொடர்பு கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இறுதியா வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் அல்லது ஏதாவது தெளிவு பெறணும்னா இந்த திருமறை திருக்குறான் வந்து வாங்கி படிங்க. இதுல வந்து உங்களுக்கு வந்து இறைவன் யார், இறைவன் எதற்காக நம்மளை படைக்கப்பட்டிருக்க, நம்மளுடைய வாழ்வின் நோக்கம் என்ன, இறப்புக்கு பின்னாடி நம்மளுடைய வாழ்க்கை ஒரு வாழ்க்கை இருக்கு, அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்ம வந்து இந்த உலகத்துல எப்படி வாழணும், இறப்புக்கு அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது வந்து இறைவன் தன்னுடைய இறுதி வேதத்துல வந்து குறிப்பிட்டிருக்கிறான். அதனால இதை வந்து ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க வாங்கி படித்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன் கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா